வாங்க, இன்றைக்கி வந்து கொழிஞ்சி பழ சோறு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. கடலப்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். அடுத்தது வந்து வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். பாருங்க, வெங்காயம் வணங்கிடுச்சு. அடுத்தது வரமிளகா. வரமிளகா போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை. கருவேப்பிலையும் போட்டு கிளறி விட்டதுக்கப்புறம் அந்த கொழிஞ்சி பழத்தை வந்து புழிஞ்சி வச்சுருக்கிறேன். கொழிஞ்சி பழம் இது வந்து ஒரு 2 பழம் புழிஞ்சி வச்சுருக்கிறேன். இது வந்து இதில் ஊற்றிக்கலாம். கிளறியாச்சு. நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.